150 ரூபா மீனோட அப்படியே எடுங்க. 150 ரூபா மீனோட அப்படியே எடுங்க.
நல்லா பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க.
150 ரூபா எழுதிருங்க. போட்டது வந்து சம்மணத்து எடுத்தது முத்து, ரொக்க முத்து, ரொக்க முத்து இல்லை, வியாபாரி முத்து.
வியாபாரி முத்து.
550, 550, 550. உங்களுக்கு வேணுமா வேணாமா? திரும்புற வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு. இறால் என்ன கொஞ்சமா இருக்கு?
5 கிலோ இருக்கு, 5 6 கிலோ இருக்கு.
இரு இரு வரேன். 1500, 550, 1550, 1600 ரூபா, 1600 ரூபா கொடுத்துருவாங்கப்பா. 1600 ரூபா கட்ட முடியாத உனக்கு? எங்க வியாபாரிகளை காணாம இறால் ரொம்ப இருக்க.
வியாபாரி எல்லாம் நட்டம் போச்சுன்னு வரல.
அதானே 4 5 1600 ரூபா. நீலகண்டனே வேணா நான் எடுத்துக்கிறவா? நீங்க என்ன வாங்குறீங்கன்னு பாப்போம். நீங்க தான் உங்க பிளான்.
முத்து நண்டு கடையில பெரிய நண்டு நண்டு. இப்ப நண்டு எல்லாம் கேளுங்க. 450 ரூபா, 450, 450 ரூபா நண்டு. ராமனா இல்லையா? இப்ப நண்டு எல்லாம் 400 ரூபா, 400 ரூபா நண்டு. 400 தேவையில்ல 400 ரூபாய்க்கு. அம்மா ராமனா வந்து 500 ரூபாய்க்கு போகுது. 400 ரூபா நண்டு. 400 ரூபா, 400 ரூபா நண்டு. நல்ல நண்டு, பெரிய நண்டு, 400 ரூபா. 400. நான் 350 இருங்க. முத்து ரொக்கம் முத்து. இப்போ நண்டு எல்லாம் 450 ரூபா, 460 ரூபா, 70 ரூபா, 80, 90 ரூபா, 500 ரூபா, 510 ரூபா, 20 ரூபா எடுங்க. கேளுங்க 200 ரூபா, 210 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 290 எடுங்க.
290.
ஆமா, சாக்கு தாங்க, சாக்கு தாங்க, சாக்கில் தாங்க, சாக்கு தாங்க.
ஒரு எல்லாம் ஒரே ஆள் தான்.
ஆமா, அவ்வளோ அடுத்தோம்.
ஆ.